அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கான பதிவில் நம்முடைய வாழ்க்கையில் பல அதிசயங்களை நிகழ்த்தக்கூடிய மிகச்சிறப்பான ஒரே ஒரு வார்த்தையை கொண்ட திக்ரை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த திக்ரினுடைய சிறப்பை நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். இதை மட்டும் ஒரு நாளைக்கு ரெண்டு முறை நம்ம உச்சரித்தோம் அப்படின்னா, எந்த இடத்திலும் நம்ம எந்த வேலை பண்ணிட்டு இருந்தாலும் சரி, ஒரு நாளைக்கு ரெண்டு முறை, காலையில் ஒரு முறை, சாயங்காலம் ஒரு முறை, ரெண்டு முறை நம்ம உச்சரித்தோம் அப்படின்னா இதற்கு இடையில நடக்கக்கூடிய அத்தனை விஷயங்களையும் அல்லாஹ் தாலா நமக்கு பிடிச்ச மாதிரி மாத்துறான். இன்னும் நம்ம ஒரு விஷயத்தை அல்லாஹ்விடத்தில் கேட்டோம் அப்படின்னு சொன்னால் அல்லாஹ் அதற்கு நூறு விஷயங்களை நமக்கு பரிசாக கொடுக்குறான். இதைத்தான் நம்ம எல்லோருமே விரும்புவோம். இப்போது நம்ம அல்லாஹ்விடத்தில் ஒரு நூறு ரூபாயை கொடிய அல்லாஹ் எனக்கு தேவையாக இருக்குது அப்படின்னு நம்ம கேட்குறோம் அப்படின்னா, அந்த நூறு ரூபாயினுடைய தேவை முடிந்த பிறகு திரும்பவும் அல்லாஹ்விடத்தில் கேட்போம். அப்போது இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலைக்கு நமக்கு என்ன தேவை அப்படின்னா, ஒரு துவாவை கேட்டோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு நூறு துவாக்கள் கபூல் ஆகணும். ஒரு ரூபாயை கேட்டோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு ஆயிரமாகவும் லட்சமாகவும் அது நமக்கு மாறணும். அந்த அளவு நம்ம ஒரு மிக நெருக்கடியான வாழ்க்கையில் வாழ்ந்துட்டுருக்கோம். அதற்கு தகுந்தாற் போல நம்ம இந்த மாதிரியான அமல்களை நம்ம தேடி அதை சரிவர உள்ளச்சத்தோடு நம்ம செஞ்சோம் அப்படின்னா கட்டாயம் நமக்கு அதற்கான பலன் நம்ம நினச்சி பார்க்காத அளவிற்கு இருக்கும். அப்படித்தான் இன்றைய காலகட்டத்துக்கு இந்த வார்த்தை தான் நமக்கு எல்லோருக்குமே தேவையாக இருக்குது. இன்ஷா அல்லாஹ் தேவைகள் அதிகமாக இருக்கிறவங்க காலையில் ஒரு முறை, சாயங்காலம் ஒரு முறை இதை சொல்லி பாருங்க. இன்னும் பண தேவை அதிகமாக இருக்கிறவங்க இதை காலையில் ஒரு முறை, சாயங்காலம் ஒரு முறை நீங்கள் சொல்லி பாருங்க. உங்களோட வாழ்க்கையில் மேஜிக் நடக்கும். இப்போவே சொல்லுங்கள். இந்த பதிவை கேட்ட உடனேயே சொல்லிடுங்க. கட்டாயம் இன்று இரவுக்குள்ள இதற்கான பதிலை கேட்காம நீங்கள் தூங்க மாட்டீங்க. உங்களுக்கே நல்லாவே புரியும், ஓ இந்த திக்ரை ஓதணும், அதனால தான் இன்றைக்கு அல்லாஹ் நிறைய மகிழ்ச்சியான விஷயங்களை நமக்கு கொடுக்குறானோ, நிறைய துவாக்கள் நமக்கு கேட்காமலே கபூல் ஆகுதே, நிறைய செல்வத்தை அல்லாஹ் பரக்கத்தா கொடுத்துட்டே இருக்கானே, நம்ம நேற்று கேட்டோம் ஒருத்தங்க கிட்ட, ஆனால் இன்றைக்கு அவங்களே தேடி வந்து பணத்தை கொடுத்துட்டு போகிறாங்க, என்னடா ஆச்சரியம் அப்படின்னு நம்ம யோசிக்கிற அளவிற்கு அல்லாஹாலா பரக்கத் செய்யக்கூடிய, எல்லா காரியத்திலையும் பரக்கத் செய்யக்கூடிய, போதும் போதுங்கிற அளவிற்கு அல்லாஹாலா கொடுக்கக்கூடிய அற்புதமான வார்த்தை. அது என்ன வார்த்தை அப்படின்னா ரெண்டே வார்த்தை தான், ஹஸ்பி அல்லாஹுல் ஹசீப். எனக்கு போதுமானவற்றிற்கு, எனக்கு போதுமான அனைத்திற்கும் அல்லாஹுவே போதுமானவன். இதை விட சிறந்த ஒரு வார்த்தை இருக்கா? அப்போ நமக்கு போதுமானது என்ன அப்படின்னா அதிகம் அதிகம்.
இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஒன்று ரெண்டில் நமக்கு போதும்னு சொல்லவே மாட்டோம். அந்த அளவு ஒரு நெருக்கடியான வாழ்க்கையில் வாழ்ந்துட்டுருக்கோம். நமக்கு அப்போ போதுமானது அப்படிங்கிறது எந்த அளவிற்கு இருக்கும் அப்படிங்கிறத நம்ம யோசிச்சு பார்க்கணும். இப்போது நமக்கு ஒரு ரூபாய் கொடுத்தா நமக்கு போதுமானதாக இருக்குமா? அல்லது ஆயிரம் ரூபாயில் நம்முடைய தேவைகள் நிறைவேறிடுமா? லட்சங்கள் கொடுத்தா கூட சில சிலருடைய ஆசைகள் கபூலாகாது. அப்போது ஒவ்வொருத்தருக்கும் போதுமான அனைத்திற்கும் அல்லாஹ் போதுமானவன் அப்படின்னு சொல்லும்போது நிறைவாக அல்லாஹ் தருவான். நம்ம என்ன கேட்குறோமோ, நமக்கு எது தேவையோ அதில் அல்லாஹ் போதுமான அளவு தருவான். அது செல்வமாக இருந்தாலும் சரி, மகிழ்ச்சியாக இருந்தாலும் சரி, ஒரு அன்பாக இருந்தாலும் சரி, உறவுகளாக இருந்தாலும் சரி, ஆரோக்கியமாக இருந்தாலும் சரி, இது போல் நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். நம்ம வாழ்க்கையில் எதை போதுமான வரைக்கும் எனக்கு கொடியா அல்லாஹ், எனக்கு நான் போதும்னு சொல்லணும், அந்த அளவிற்கு எனக்கு கொடியா அல்லாஹ் அப்படின்னு நம்ம கேட்டோம் அப்படின்னா கட்டாயம் அல்லாஹ் தஆலா நமக்கு தருவான். ஏன்னா இந்த நிறைவை கொடுக்கக்கூடியவன் அந்த ரப்பு மட்டும்தான். அவன்தான் போதுமானவனாக இருக்கிறான். அப்போ அவன்தான் நமக்கு போதுமானதை கொடுக்க முடியும். இந்த வார்த்தையை மட்டும் நீங்கள் சொல்லுங்கள், உங்களோட வாழ்க்கை சும்மா வேற லெவலுக்கு போகும், வெற்றியை நோக்கி போகும். அனைத்தையுமே வெற்றிமயமாக நீங்கள் மாற்றணும், அனைத்தையுமே சந்தோஷமாக மாற்றணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த வார்த்தையை காலையில் ஒரே ஒரு முறை, அதே போல் சாயங்காலம் ஒரு முறை, நீங்கள் இரவில் கூட ஓதிக்கலாம். அப்போது இரவுலேருந்து காலை வரைக்கும், காலையிலிருந்து இரவு வரைக்கும் உங்களுக்கு அனைத்திற்குமே அல்லாஹ் போதுமானவனாக இருந்து உதவி செய்வான். இந்த வார்த்தைக்குள்ளே எல்லாமே இருக்குது. நம்ம நினைக்கிறோம் இது போதுமானது அப்படின்னு, ஆனால் நம்ம நினைக்கக்கூடிய, ஏங்கி தவிக்கக்கூடிய நம்முடைய அவசரமான தேவைகள், அவசியமான தேவைகள் எல்லாமே இதுக்குள்ளே வந்துடும். இன்ஷா அல்லாஹ் நீங்கள் நம்பிக்கையோடு இந்த வார்த்தையை நீங்கள் சொல்லுங்கள். இன்னும் காலையில் தூங்கி விழித்த உடனேயே உங்கள் நெஞ்சில் கை வச்சுக்கிட்டு ஹஸ்பி அல்லாஹுல் ஹசீப் சொல்லுங்க. இதனுடைய வார்த்தையை உணர்ந்து, அல்லது உங்களுடைய உள்ளங்கையை பார்த்து சொல்லுங்க, ஹஸ்பி அல்லாஹுல் ஹசீப். அந்த நாள் உங்களுடைய வாழ்க்கையில் மறக்க முடியாத நாளாக அல்லாஹ் தஆலா மாற்றுவான். ஏன்னா இப்படி ஒரு வார்த்தையை சொல்லி அல்லாஹுவை புகழ்ந்தோம் அப்படின்னு சொன்னால் அந்த நாள் நமக்கு மோசமாக இருக்குமா? இன்னும் யாருக்கிட்ட பொறுப்பை ஒப்படைச்சா செய்வானோ அப்படிப்பட்டவன்கிட்ட நம்ம பொறுப்பை ஒப்படைக்கிறோம். அப்போ அந்த நாள் நமக்கு எப்படி இருக்கும்? இன்ஷா அல்லாஹ் சொல்லி பாருங்க, உங்களுக்கு புரியும். இப்போவே இந்த பதிவை கேட்ட உடனேயே ஹஸ்பி அல்லாஹுல் ஹசீப் சொல்லிடுங்க. அப்படியே இந்த வார்த்தையை சொல்லும்போது எல்லா மக்களையும் சேர்த்துக்கோங்க, அதில் கட்டாயம் என்னையும் சேர்த்துக்கோங்க. இப்போ நீங்கள் தனியாக உங்களுக்காக கேட்குறீங்க அப்படின்னா ஹஸ்பி அல்லாஹ் சொல்லலாம். எல்லா மக்களுக்கும் சேர்த்து கேட்கணும் அப்படின்னு சொன்னால் கூடுதல் சிறப்பு உங்களுக்கு கட்டாயம் கிடைக்கும். ஏன்னா மற்றவங்களுக்காக ஒரு துவாவை கேட்டுட்டு நமக்காக ஒன்றை கேட்டோம்னா கண்டிப்பாக அல்லாஹ் தஆலா கபூலாக்குவான். எனவே மற்றவங்களுக்காக நீங்கள் கேட்கணும் அப்படின்னா ஹஸ்புனல்லாஹுல் ஹசீப் எங்களுக்கு போதுமானவற்றிற்கு அல்லாஹ் போதுமானவன். நீங்கள் பொதுப்படையாக சொல்லணும் அப்படின்னா ஹஸ்புன் அல்லாஹ் சொல்லுங்கள். தனக்குன்னு தனியாக சொல்லும்போது ஹஸ்பி அல்லாஹ் சொல்லுங்கள். ஆனால் நமக்குன்னு சொல்கிறத விட மற்றவங்களையும் நம்ம சேர்த்துக்கிறது தான் துவாவுக்கு ஒரு கண்ணியம் சேர்க்கக்கூடிய வகையில் இருக்கும். எனவே நீங்கள் எல்லாருக்கும் சேர்த்து துவா கேட்டுருங்க. கட்டாயம் அதில் என்னையும் மறந்துடாதீங்க. நான் உங்கள் எல்லோருக்காகவுமே நான் துவா கேட்டுட்ருக்கேன். மேலும் இந்த பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா கட்டாயம் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதற்கான நற்கூலியையும் நாம் அனைவருமே பங்கு போட்டு அல்லாஹ்விடமிருந்து பெற்றுக்கொள்ளலாம். மேலும் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிடுங்க. அது மற்றவங்க கிட்ட காட்டுறதுக்கு இன்னும் ஒரு உதவியாக இருக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.